இருநூறு இடத்துல வெற்றி பெற்றுவிடும். திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி வலுவான கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார் திரு ஸ்டாலின் அவர்களே. பெண்ணாகரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பாப்பாரப்பட்டியை திரும்பி பாருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி இருநூத்தி பத்து இடங்களிலே வென்று தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும். திரு ஸ்டாலின் அவர் கூட்டணி நம்பிக்கிட்டு இருக்கார். கூட்டணி வேண்டியதுதான். ஆனா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி நம்பி இருக்கிறார். அந்த கூட்டணி எப்படிப்பட்ட கூட்டணி அனைவருக்கும் தெரியும். ஆனா அண்ணா திமுக தலைமையில அமைக்கப்பட்ட கூட்டணி வெற்றி கூட்டணியாக அமையும். திரு ஸ்டாலின் பேசுறாரு, கரூர்ல நடந்த சம்பவத்தை பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்தவங்க வந்து பார்த்தாங்க, அங்க அரசியல் செய்யறாங்க. நாங்க என்ன அவிலா செய்வாங்க, எல்லாம் அரசியல் தான் செய்ய முடியும். ஆக ஒரு பாதிப்புக்குள்ளாகி இருக்குது. அந்த பாதிப்புக்குள்ளாகிட்ட மக்களுக்கு ஆள் சொல்ல வராங்க. அதுல என்ன தவறு இருக்குது? அதே பாரதிய ஜனதா கட்சி மற்ற மாநிலத்தில் நடக்கிற அசம்பாவத்தை போய் பார்க்கிறேன்னு சொல்றாரு. நீங்க இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, கள்ளக்குறிச்சியில அறுபத்தெட்டு பேர் விஷசாராயம் குடித்து இறந்தார்களே, நீங்க போய் பாத்தீங்களா? உங்களோட திமுக ஆட்சி, முதலமைச்சர் ஸ்டாலின், தமிழ்நாட்டு மக்கள் அவர்கள் விஷசாராயம் பறி குடித்து இறந்திருக்கிறாங்க. அவங்ககிட்ட போய் ஆறுதல் சொல்ல வக்கு இல்லாத முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின்.